இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். ஆப்பிரிக்க கண்டத்தின் காடுகளில் ஜூலு என்னும் ஒரு வகை ஜாதி மக்கள் வாழ்கின்றார்கள். அவர்கள் தங்கள் உணவுக்காக அந்த காட்டில் உள்ள பல மிருகங்களை வேட்டையாடி உண்பார்கள். அதில் சுருண்டவால் குரங்கு என்னும் ஒரு வகை குரங்கின் இறைச்சியை அவர்கள் மிகவும் விரும்பி உண்பார்கள். அந்த வகை சுருண்டவால் குரங்கு மிகவும் தந்திரம் உள்ளது. அவை ஜூலு வேட்டைக்காரர்களின் வேட்டையாடும் திறனை நன்கு அறிந்து அதிக வேகமாக ஓடியும் மரங்களில் தாவியும் மறைந்துவிடும். அக்குரங்குகளை அம்பு எய்து கொல்லவோ வலை வைத்து பிடிக்கவோ அவர்களால் முடியாது. எனவே இந்த வகையான சுருண்டவால் குரங்கை பிடிக்க அந்த மக்கள் ஒரு வகையான தந்திரத்தை கையாளுகின்றனர். அது என்னவென்றால், இக்குரங்குகளுக்கு முலாம்பழ விதைகள் என்றால் மிகவும் பிரியம். ஆகவே அந்த மக்கள் ஒரு பெரிய முலாம் பழத்தை எடுத்து அக்குரங்கின் கை மட்டும் உள்ளே செல்லும் அளவிற்கு ஒரு சிறிய துளையிட்டு காடுகளில் அந்த பழங்களை வைத்துவிட்டு பதுங்கி ஒளிந்து கொள்வார்கள். அக்குரங்குகள் அந்த பழங்களை கண்டதும் ஓடி வந்து அந்த சிறு துவாரத்தின் வழியாக தங்கள் கைகளை விட்டு முலாம் பழத்தின் விதைகளை கை நிரம்ப எடுத்துக்கொண்டு கைகளை மூடிய வண்ணம் விதைகளை வெளியே எடுக்க முயற்சி செய்யும். ஆனால் மூடிய கை அந்த சிறு துவாரத்தை விட அதிக அகலமாயிருப்பதால் கையை வெளியே எடுக்க முடியாமல் தவிக்கும். எனினும் கைகளில் உள்ள விதைகளை விட்டுவிட்டு வெறும் கையை வெளியே எடுக்க அந்த குரங்கிற்கு மனமே வராது. அந்த நேரத்தில் அந்த மக்கள் ஓடி வந்து கைகளை வெளியே எடுக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கும் அந்த குரங்குகளை பிடித்து கொன்று அதன் இறைச்சியை மிகவும் மகிழ்ச்சியுடன் சாப்பிடுவார்கள். ஆம், எனக்கு அருமையானவர்களே, மனிதனும் இந்த குரங்கை போலவே நித்திய வாழ்வை பற்றி சிந்திக்காமல் சிற்றின்பங்களையும் பாவங்களையும் பற்றி கொண்டு அவற்றிலிருந்து விடுதலை பெற மனமில்லாமல் தங்களின் உடலுக்கு தீமையையும் தங்கள் ஆன்மாவிற்கு நித்திய அழிவையும் தேடிக்கொள்கின்றனர். சோதனை என்ற வார்த்தையின் பொருள் பாவம் செய்வதற்கான தூண்டுதல் என்பதாகும். பாவத்தை, அதாவது தேவனுக்கு விரோதமான காரியங்களை யோசிக்கவோ பேசவோ செய்யவோ இழுக்கப்படுவதும் தூண்டப்படுவதும் சோதனையாகும்.
நமக்கு தேவைகள் உண்டு. அவை ஆசையாக மாற இடமளிக்க கூடாது. ஆசை இச்சையாக மாற அதிக நேரம் எடுக்காது. இந்த இச்சை நம்மை பாவத்துக்குள் வீழ்த்திவிடும். இதிலிருந்து தப்பித்துக் கொள்ள ஒரே வழி, கிறிஸ்துவினுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள் என்பதுதான். ஆம் பிரியமானவர்களே, நமக்குள் ஒரு போர்க்களமே உண்டு. நமது ஆவிக்கும் மாம்சத்துக்கும் அடிக்கடி யுத்தம் நடப்பதை தடுக்க முடியாது. ஆனால் முதலாவது நாம் கிறிஸ்துவினுடையவர்களா என்பதில் நிச்சயம் வேண்டும். அடுத்தது, நமக்கு சிலுவை உண்டு. சோதனைக்குள்ளாக்கும் இச்சைகளை அன்றாடம் ஆராய்ந்து உணர்ந்து அவற்றை சிலுவையில் அறைந்துவிட வேண்டும். அதாவது சிலுவையில் நமக்காக அறையப்பட்ட இயேசு சகலத்தையும் மேற்கொண்டார் என்பதை உள்ளான இருதயத்துடன் விசுவாசித்து ஒப்பு கொடுக்கும் போது அந்த இச்சைகள் யாவும் நிச்சயம் காற்றாய் பறந்துவிடும். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, கிறிஸ்துவினுடையவர்களாகிய நாங்கள் ஆண்டவரே மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் ஆண்டவரே சிலுவையில் அறையக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக ராஜா. இந்த நாட்களில் விசேஷமாக வாலிப பிள்ளைகளுடைய சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் அப்பா. அந்த உலகத்தின் ஆண்டவரே இச்சைகளிலே அவர்கள் சிக்கொண்டு கர்த்தாவை மாட்டிக்கொள்ளாதபடிக்கு எங்களுடைய பிள்ளைகளை என் தேவரீர் பத்திரமாய் பாதுகாத்துக் கொள்வீராக தகப்பனே. அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, வீடியோ கேம் ஆண்டவரே ஸ்தோத்திர, மொபைல் போன் இப்படிப்பட்டவைகளுக்கு அடிமையாயிருக்கிற ஆண்டவரே பிள்ளைகளை என் தேவன் அப்பா நீர் விடுதலையாக்குவீராக ராஜா. ஆண்டவரே வசனத்தை வாசித்து ஜெபித்து ஆண்டவரே சாத்தானை ஜெயிக்கக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.